சார், எப்படியாவது அவங்கள பிடிச்சிடறேன் சார். கொஞ்சம் டைம் கொடுங்க சார் எங்களுக்காக. சார், ஒருத்தனை பிடிச்சாச்சு, இன்னும் ரெண்டு பேர் தானே சார். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க சார், கண்டிப்பாக பிடிச்சிடுவேன் சார். பிடிச்சிட்டு சார்ட்ட உடனே ஃபோன் பண்ணி சொல்கிறேன் சார். என்ன பண்ணுறதுனே தெரியல சித்தி, முடியல அந்த ஆளுகிட்ட.
சார் விடுங்க சார், எப்படி ஒன்று கண்டுபிடிச்சிருவோம்.
சரி, அந்த காட்டு பண்ணி கார்கிட்ட.
தலைவரே, அந்த பக்கம் போலீஸ் இருக்கிறாங்க, வேற ஏதோ ரூட் இருக்கா?
எதுக்கு பிடிக்கிறாங்க?
வேலை இல்லைன்னா பிடிப்பாங்க. எங்ககிட்ட ஹெல்மெட் இல்லை, லைசன்ஸ் இல்லை. சரி, வேற ஏதாச்சும் ரூட் இருக்கான்னு பார்க்கணும் தான் இந்த பக்கம் வந்தோம்.
ஏன் ஹெல்மெட் லைசென்ஸ் எடுத்துறதுக்கு என்ன?
நீங்களே அதான் கேக்குறீங்க.
இப்போ கேட்டதால உங்களுக்கு என்ன பிரச்சனை?
ஆமாம், பிரச்சனை தான்யா. அங்கே போனால் அவங்க பிரச்சனை பண்ணுறாங்க, இந்த பக்கம் வந்தால் உங்ககிட்ட ரூட்டு கேட்டால் நீங்கள் பிரச்சனை பண்ணுறீங்க. இவ்வளோ பேசுறீங்களே, நீங்கள் என்ன போலீஸா?
ஏன் எங்களை பார்த்தா போலீஸ் மாதிரி தெரியலையா?
ஆ, போலீஸா?
இவங்கெல்லாம் பார்த்தா போலீஸ் மாதிரியே தெரியலையே, ஏதோ காரை திருடிட்டு வந்த மாதிரியே தான் தெரியுது. பின்னாடி வேற ஒருத்தர் திருட்டு மொழி முழிக்கிறான். என் மச்சான் உண்மையான போலீஸ் போலடா.
சார், நம்ம தேடிட்டு இருந்த ரெண்டு அக்யூஸ்ட் வண்டி கிடைச்சிட்டாங்க.
ஆமா, கிடைச்சிட்டாங்க.
ஏற வண்டி, ஏற வண்டி, ஏற வண்டி, ஏற வண்டியில.
அப்பவே சொன்ன கேட்டீங்களாடா? எங்க வந்து மாட்டிருக்கீங்க பார்த்தீங்களா?